Hey guys, welcome to my channel. Yes, இந்த டொயாட்டோ ஆக்சியோ கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒருத்தர் விற்பனைக்காக நிற்கிது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள், ஜெனூன் மைலேஜோட, அப்புறம் smart key, reverse sensor, power steering வசதியோட, ஒரிஜினல் பெயிண்ட். கார் எப்போ வந்ததோ அப்போலேருந்து இப்போ வரையும் ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் பார்ட்ஸோட அப்படியே விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு கரெக்டாக வந்த மாடல், அப்புறம் எப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுது, கரெக்டாக இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குதுன்னு சொல்லி தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இந்த கார் பார்த்தீங்க சொன்னால் ஓட்டோ கியர் வசதியோட விற்பனைக்காக நிற்கிது, ஜப்பான் மாடல். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள நான் போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோக்கும் ஒருக்கா ஒரு லைக்கை பண்ணிவிட்டு வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, இந்த காருடைய கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்க சொன்னால் டொயாட்டோ ஆக்சியோ தான் இதோட கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டது பார்த்தா இரண்டாயிரத்தி பதிமூன்று, டூ தௌசண்ட் தேர்ட்டீன் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இது ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது பெட்ரோலாக டீசலான்னு கேட்பாங்க தானே, அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைப்ரிட், ஹைப்ரிட்டில் இயங்கக்கூடியதான் இந்த கார். இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதினாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. One lakhs seventy nine thousand kilometres இப்போ வரையும் கரெக்டாக ஓடி இருக்குது. இதில் இன்ஜின் சிசி எவ்வளோன்னு கேட்டால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு சிசி தான் இதோட இன்ஜின் சிசி. இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு கார். மேட் இன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் மாடல். ஜப்பான் மாடல்னாவே நல்லா பாவிக்கும், அது சொல்லவே தேவையில்லை. அதோட இதில் இருக்கிற வசதிகள் என்னென்னு பார்த்துருவோம். ஒரிஜினல் பெயிண்ட் இப்போ வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையும் பெயிண்ட் ஒன்றுமே அடிக்கப்படாமல் ஒரிஜினல் பெயிண்டோடைய விற்பனைக்காக நிற்கிது. பவர் மிரர் வசதிகள் இருக்குது, ரெட்ராக்கபிள் மிரர் வசதிகள் இருக்குது, பவர் ஷட்டர் வசதி இருக்குது, அப்புறம் சென்டர் லாக் வசதி இருக்குது, அட்ஜஸ்டபிள் சீட்ஸ், அப்புறம் ஏபிஎஸ், அப்புறம் ஏர் பேக்ஸ் இருக்குது, மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் உங்களுக்கு உள்ள வசதி இருக்குது, mirror sun visor, tone door sun visor, navigation system அதாவது ஜிபிஎஸ் சிஸ்டம் இதில் இருக்குது. அப்புறம் ஆர்ம் ரெஸ்ட் இருக்குது, ஹெட் ரெஸ்ட் இருக்குது. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் டிஸ்பிளே இதில் இருக்குது. ஏசி உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அதோட ஸ்மார்ட் கீ வசதி இதில் இருக்குது. ரிவர்ஸ் சென்சர் வசதி இருக்குது. ஆடியோ சிஸ்டம் உங்களுக்கு கிளியராக ஒர்க் பண்ணும். Accident free vehicle, original cup holders இருக்குது. சூப்பர் கண்டிஷன் மற்றும் ஜெனூன் மைலேஜ் உங்களுக்கு சொன்ன ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதினாயிரம் ஜெனூன் மைலேஜோட விற்பனைக்காக நிற்கிது. கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்டீரியர் பலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், சீட்ஸோ மேலே இருக்க ரூஃபோ எந்த விதமான சொல்கிற டேமேஜுகள் கீறல்கள் ஒன்றுமே இல்லாமல் நல்ல நீட்டாக உங்களுக்கு காருக்குள்ளே இருக்குது. இன்டீரியர்னு சொல்லும்போது உங்கள் டேஷ்போர்ட், ஸ்டேரிங், ரூஃப், உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் செம்ம க்ளீனாக விற்பனைக்காக நிற்கிது. அதுபோல் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகள் இல்லாமல் டயர் வளம் இல்லாமல் உங்களுக்கு நல்லா இருக்குது. என்ன சொன்னால் சில வாகனங்கள் பார்த்தீங்கன்னா தட்டி இருந்தாவே தெரியும் உடனே சின்ன கீறல்கள் எல்லாம் இருக்கும். அப்படி ஒன்றும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு நல்ல லுக்கோட கலரும் பார்த்தீங்கன்னா பெரிய அடிக்கிற மாதிரி கலர்னு இல்லை, சில பேருக்கு இந்த கலர் பிடிக்கும். அப்படித்தான் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இதோட வசதி எல்லாமே சொல்லிட்டேன். எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் தான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே இந்த ஆக்சியோ கார் தான் எடுக்கணுமென்று சில பேர் இருப்பாங்க. அப்படியானவங்களுக்கு இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இதை விற்பனை செய்யிருக்கின்ற கண்டாக்ட் நம்பர் தான் நீங்கள் நேரடியாக கால் பண்ணி ப்ரைஸை பற்றி கதைக்கலாம். ஓகே, இந்த ஆக்சியோ டாட்டா ஆக்சியோ காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா தொண்ணூற்றி எட்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம், ninety eight lakhs eighty five thousand இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன price. This is not a fix price. சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் உங்களுக்கு சில லட்சங்கள் குறைச்சி தான் தருவாங்க. தொண்ணூற்றி எட்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. Ninety eight lakhs eighty five thousand சொல்லப்பட்ட ப்ரைஸ். ஓகே, உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு வச்சுங்க சொன்னால் மறக்காமல் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள், விற்பனைக்கு இருக்கிற வாகனங்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொண்டு வாரேன். மாதத்துக்கு கட்டாயம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வெஹிக்கிள் நான் அப்லோட் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு மோட்டர் பைக், ஹையர்ஸ், ஆட்டோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னால் கார், கேடிஹெச் எல்லாமே நான் அப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக நான் அப்லோட் பண்ணி கொண்டு வாரேன். கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.